ஆண்டவர் இயேசு கிறிஸ்து புதியதொரு உடன்படிக்கையை செய்து கொள்கின்றார். அந்த புதிய உடன்படிக்கை எப்படி என்றால், என் சட்டத்தை அவர்களது உள்ளத்திலே பதிப்பேன், அதை அவர்களது இதயத்திலே நான் எழுதி வைப்பேன், நான் அவர்களின் கடவுளாய் இருப்பேன், அவர்கள் என் மக்களாய் இருப்பார்கள். எனவே நானே அவர்களுக்கு என்னை அறிவிக்கின்றேன், என்னை அறிமுகப்படுத்துகின்றேன். எனவே யாரும் கடவுளை அறிந்து கொள்ளுங்கள் என்று இனிமேல் சொல்ல வேண்டாம் என்று கூறுகின்ற வார்த்தையை இன்றைய நாளினுடைய முதலாவது வாசகத்திலே எபிரேயருக்கு எழுதப்பட்ட அந்த திருமடலிலே நாம் எட்டாம் அதிகாரத்திலே வாசிக்க பார்க்கின்றோம். ஆண்டவர் தாமே நம் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராய், மீட்பராய், கடவுளாய் இருக்கின்றார். எனவே அவர் நம்முடைய உள்ளத்திலே சட்டத்தை பதிய வைத்து இதயத்திலே அதை அவர்களுக்கு எழுதி வைப்பேன் என்கின்ற அந்த உறுதிப்பாட்டை அவர் நமக்கு தருகின்றார். எனவே அவர் என்றென்றும் எப்பொழுதும் நம் ஒவ்வொருவருக்குமே கடவுளாக, மீட்பராக இருக்கின்றார். நாம் அவருடைய மக்களாய் இருக்க வேண்டும் என்கின்ற இந்த அழைப்பையே இந்த நாளிலே நமக்கு தந்திருக்கின்றார். சிந்தித்து பார்ப்போம். இதனோடு தான் தேர்ந்தெடுக்கின்ற அந்த திருதூதர்களுக்கு எத்தகைய பணி என்பதனை குறித்து கூறுகின்ற வார்த்தையையும் நாம் இங்கு படிக்க பார்க்கின்றோம். தம்மோடு இருக்கவும், நற்செய்தியை பறைசாற்ற அனுப்பப்படவும், பேய்களை ஓட்ட அதிகாரம் கொண்டிருக்கவும் அவர் தேர்ந்தெடுக்கின்றார். எனவே தன்னோடு இருப்பதற்கு, தன்னுடைய பணிகளை எடுத்துச் செய்வதற்கு, அதிகாரம் கொண்ட ஒரு நிலையிலே செயல்படுவதற்கு திருதூதர்களை அவர் தேர்ந்தெடுக்கின்றார் என்கின்ற அந்த நிலைப்பாட்டை நாம் இந்த நாளிலே வாசிக்க பார்க்கின்றோம். தேர்ந்தெடுக்கப்படுகின்ற ஒவ்வொருவரும் இத்தகைய மனநிலையோடு செயலாற்ற வேண்டும் என்பதுவே உண்மை. திருமுழுக்கு பெற்ற ஒவ்வொருவருமே அவர் நமக்கு கடவுளாய் இருக்கின்றார், நாம் அவரது பிள்ளைகளாக இருக்க வேண்டும் என்று அழைப்பு பெற்றிருக்கின்றோம். குருத்துவ நிலைப்பாடு பெற்றவர்கள் ஒவ்வொருவருமே அவரோடு இருக்க வேண்டும் என்பதற்காக, நற்செய்தியை மாத்திரமே போதிப்பதற்காக, அதோடு மட்டுமல்ல அதிகாரத்தோடு பேய்களை, தீய சக்திகளை ஓட்டுவதற்காக அவர் தேர்ந்தெடுத்து ஆசீர்வதித்து அனுப்புகின்றார் என்பது உண்மையாய் அமைந்திருக்கின்றது. எனவே இந்த ஒரு சிந்தனையோடு இந்த நாளை இனிய நாளாய் நாம் மாற்றுவோம். ஆண்டவர் இயேசு நம் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பார்.